தேர்வழுதி காத்திருந்த காத்திருந்தான உன் என்னும் நீ என்னை பார்த்தபோது நானே என்னை நம்பவில்லை உந்தன் கண்ணை நம்பவில்லை உண்மை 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 அன்பே மேல் உண்மை உன் வசம் பெண்ணே இது இருளல்ல அது வழியல்ல இது ரெண்டோடு சேராதே ரம் ரம் தலைசாயே விடிமூனான சில சட்டென்று சட்ட பெண்ணே மறுபடியும் பாக்குறீங்களா இது இருளல்ல அது வழியல்ல ரெண்டோடு சேராத பொன்னேரம் தலை சாயாதே விடி மூடாதே சில முட்டுகள் சட்டென்று பூவாகும் பெண்ணே எனக்கு சம்பளமே வேண்டாம் வேண்டாம்